விதிப்பு போடுறாரு. மற்ற எதிர்த்து சைனா வந்து பதிலடியா முப்பத்தி நாலு பர்சன்ட் வரியை அவங்க திருப்பி பதிலடி வரி போடுறாங்க.
அப்போ வாங்க சொல்கிறத மட்டும்
ஸ்பெயினோ மற்ற ஐரோப்பிய நாடுகள், கனடா, மெக்சிகோ எல்லாருமே திருப்பி ட்ரம்ப் வரி போட்டால் நாங்களும் எதிர்த்து வரி போடுவோம்னு போடுறாங்க. பெரிய பாதிப்பு இந்தியாவுக்கு இதனால இல்லை, நாங்கள் வந்து முதல்ல அனலைஸ் பண்ணுறோம்னாங்க, பிறகு வந்து நோ இம்பேக்ட் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு இந்திய அரசு வந்திருக்கு. இந்தியாவுக்கு இதனால பாதிப்பு இல்லைன்னு சொல்ற ஆர்கியூமெண்ட்டை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன சொல்கிறேன்னா, சிங்கப்பூருங்கிறது மயிலாப்பூர் சைஸ் இருக்கும். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னால் மெட்ராஸ் சைஸ் இருக்கும் சிங்கப்பூருங்கிற ஊர். அந்த ஊர் பிரதமர் எவ்வளோ தூரம் ரெஸ்பான்ஸ் பண்ணி இன்றைக்கி அது வைரலாக போயிருக்கு. மலேசியா பிரதமர் எப்படி பேசியிருக்காரு, அது வைரலாக போயிருக்கு. நம்ம பிரதமர் ஒருத்தர் தான் பேசாமையே இருக்கிறாரு. மற்ற எல்லா நாட்டு தலைவர்களும் ஒன்று பேசியிருக்கிறாங்க, ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. உலகத்தில் பெரிய நாடுகளில் இந்தியா தான் ஒரே நாடு வேறு பிரதமரும் பேசலை, ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் பேசலை. ஏன்னா ப சிதம்பரம் சொன்னதை நீங்கள் நினைவு கொள்ளணும். இவங்க ரெண்டு பேருக்கும் போஸ்டேஜ் ஸ்டாம்ப் பின்னாடி எழுதுகிற அளவு கூட பொருளாதாரம் தெரியாது. அந்த பொருளாதாரம் தெரியாததுனால அவங்களால பேச முடியல. ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவில் இம்பேக்ட் இருக்கா இருக்காதுன்னு சொல்கிறது முற்றிலும் பொய். ஏன்னு சொல்கிறேன், இங்கேயே மெட்ராஸில் பாடி பக்கத்தில் போனீங்கன்னா டிவிஎஸ் டிவிஎஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அப்புறம் அமால்கமேஷன்ஸ்னு ஒரு குரூப் இருக்குது. ராணேன்னு ஒரு மூணாவது குரூப் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதில் டிவிஎஸ் கம்பெனி ஒன்று இருக்குது, சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ்னு. அவங்க வந்து ஜிஎம்ங்கிற கம்பெனிக்கு பெரிய லெவலில் மெட்டீரியல் சப்ளை பண்ணுறவங்க. இவங்க எல்லாருக்கும் டெஃபினட்டாக பாதிப்பு இருக்குது. ராணிப்பேட் பக்கத்தில் மாதர்சன் சூமி அப்படின்னு ஒரு கம்பெனி ஆட்டோ காம்பனண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இம்மீடியட் அடி இருக்குது. ஃபார்மா கம்பெனிகளுக்கு இப்போதைக்கு அடி இல்லாட்டாலும் கூடிய சீக்கிரம் டேக்ஸ் போடுவேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்தியாவிலேருந்து ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ராப் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலேருந்து நகையை ரெடி பண்ணி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களில் ஆல்ரெடி ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் பிரதமர் கண்ணுக்கு படலைன்னா இன்னொரு ஆறு மாதத்தில் என்ன ஆகும்னா, இப்போ ஐடி கம்பெனிகள் புது ஆட்களை வேலைக்கு சேர்க்கறது இல்லை. இன்ஃபோசிஸில் ஐநூறு பேரை வேலையை விட்டு தூக்கினது பிரதமர் கண்ணுக்கு படாமல் இருந்திருக்கலாம். இப்போ என்ன ஆகும்னா, ஐடி கம்பெனிகளில் ஆள் எடுக்கிறதே நிறுத்திடுவாங்க. ஏன்னா ரிசெஷன் வரும். சுமந்த் ராமனை கேட்டிங்கன்னா நல்லா சொல்லுவார். ஏன்னா டிசிஎஸ்ல அவர் ரொம்ப நாள் வேலை பண்ணியிருக்கிறார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால பல பேரோட வேலை போக போகுது. ஜொமாட்டோங்கிற கம்பெனியில் எழுநூற்றி ஐம்பது பேரை நேற்று வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. ஓலாங்கிற கம்பெனியில் போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஐநூறு பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்கிறாங்க. இன்னும் நான் பட்டியலை படிக்கணும்னா படித்து காட்டுறேன். இதெல்லாம் ட்ரம்ப்பு முன்னாடி. ட்ரம்ப்புக்கு அப்புறம் டிமாண்டு குறையும். இன்னும் பல ஆயிரம் பேருக்கு என்ன, லட்சம் பேருக்கு மேலே ஐடியில் வேலை போக போகுது. புதுசாக வேலை வாய்ப்பு வரப்போகிறது இல்லை. அதனால தான் பியூஷ் கோயல் நேற்று சொன்னார் பாருங்க, இந்தியாவோட ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டமை ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்கிறாரு? இவங்க வெறும் ஃபுட் டெலிவரி தான் பண்ணுறாங்கன்னு. அவரை கரெக்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். ராஜா மாணிக்கம்னு அறுபத்தெட்டு வயசு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் டாட்டாவோட ஃபவுண்ட்ரி ஹெட்டாக இருக்கிறவர். இது வரைக்கும் அஞ்சு செமிகண்டக்டர் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து விற்றுருக்காரு. பியூஷ் கோயலுக்கு நம்ம நினைவுபடுத்தணும், இந்தியாவில் ஸ்டார்ட் அப் இக்கோ சிஸ்டம்லேயே நூற்றி பதிமூணு செமிகண்டக்டர் கம்பெனி இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன பேசுகிறாரு? நீங்கள் என்ன ஸ்டார்ட் அப் நடத்துகிறீங்க, டெலிவரி பாய் நடத்துகிறீங்க, சாப்பாடு டெலிவர் பண்ணுறது தான் வேலையான்னு கேட்குறாரு. ஒரு பிரதமராக இருக்கிறவர் தண்டூர் நீங்கள் பக்கோடா போட்டு இப்போ நாட்டை காப்ப பழைக்கலான்னு சொன்னவங்க இப்போ பக்கோடா டெலிவர் பண்ணால் தப்பா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் பிரதமருக்கு இதில் டெஃபினட்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் எக்ஸ்பர்டீஸ் கிடையாது, நாலேஜும் கிடையாது. அவர் எந்த தைரியத்தில் ஸ்டாக் மார்க்கெட்டை வாங்குங்க, பெருத்த லாபம் பார்ப்பீங்கன்னு சொன்னார்? அதனால தான் இன்னைக்கு கேள்வி கேட்கணும்.
சார், அவர் வந்து பப்ளிக் செக்டார், அவருடைய ஆட்சியில சிறந்த நிர்வாகத்தினால பப்ளிக் செக்டார் கம்பெனிஸோட ஷேர்லாம் ஏறிடுச்சு.
எந்த ஊரில்
ஸோ ஆட்சியோட சாதனைகளில் ஒன்றா அன்னைக்கு அதை சொன்னாங்க. இப்போ நீங்கள் அதை ஒரு குற்றச்சாட்டாக சொல்றீங்க.
இல்லை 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 இல்லை
உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் கேட்குறேன். அது பொதுவாக வந்து பங்குச்சந்தையில் ஒரு மிகப்பெரிய சரிவு, மக்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் அப்படி வரும்போது சாதாரணப்பட்ட மக்கள், குறைவாக பணம் வச்சிருக்கிறவங்க தங்கள் சேமிப்பை ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தா அவங்க தான் பெரிய அளவில் லாஸை சந்திக்கிறத பார்க்குறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸு வெளியில் வந்து இல்லை நம்ம எக்கானமியோட ஃபண்டமெண்டல்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங், நீங்கள் வந்து பேனிக் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிற இதை வந்து பிரணாப் முகர்ஜி காலத்துலேயும் சிதம்பரம் காலத்துலேயும் பார்த்தோம். இப்போ வந்து மார்க்கெட்ல இருந்து அரசாங்கம் விலகி இருக்கா, நாங்கள் இதிலெல்லாம் தலையிடலை, மார்க்கெட்டே தன்னை தீர்மானிச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு அந்த அந்த அணுகுமுறையில் இதை அணுகுறாங்களா?
இல்லை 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 இந்த பப்ளிக் செக்டர் ட்வீட்டு போட்டார். என்டிடிவி கொடுத்த இன்டர்வியூவில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னே சொன்னார். பிரதமரும் சொன்னார், அமித்ஷாவும் சொன்னாங்க.
ரெண்டாவது விஷயம், அதை ராகுல் காந்தி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு காமிச்சார். எப்படி சில பேர் அதுலேருந்து காசு பண்ணாங்கங்கிறதுக்கு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸே congress கட்சி நடத்திட்டு யூடியூப்பில் போய் தேடி பார்த்தா அது இருக்கும். ஸ்டா அவங்களுக்கு பொருளாதாரமே தெரியாதவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட் எப்படி தெரிய போகுது? அதனால இப்போ நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, முன்னாடி எல்ஐசி கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தபோது, ஒரு பப்ளிக் கம்பெனியாக இருந்தபோது எல்ஐசிகிட்ட சொல்லுவாங்க நீங்கள் போய் வாங்குன்னு. ஏன்னா எல்ஐசி வந்து மியூச்சுவல் பெனிஃபிட் கம்பெனி. இன்றைக்கி மாதிரி ஒரு மார்க்கெட் விழுந்தபோது எல்ஐசி லிஸ்ட்டாக இல்லைன்னா எல்ஐசியை விட்டு ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மார்க்கெட்டில் வாங்க வைப்பாங்க. அது ஒரு ஃப்ளோர் மாதிரி நிற்கும். அதாவது மார்க்கெட்டை ஒரு அளவுக்கு மேலே விழாமல் தடுத்து நிறுத்தத்துக்கு எல்ஐசியை யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்ஐசியை நீங்கள் பார்லிமெண்ட்டை டிஸ்கஷனே இல்லாமல் ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற கம்பெனியை எடுத்து கவர்மெண்ட் கம்பெனியாக மாற்றி பேக்கெட்டில் மாற்றிக்கிட்டு அந்த ஷேரை விற்றுட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு எல்ஐசி மேலே அவ்வளோ கண்ட்ரோல் கிடையாது.